வந்தே மாதரம். சின்ன சாந்தன் அப்படின்னு சொல்லி ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் ஒரு அக்யூஸ்ட் அவன் வந்து அப்பாவி. அவனை தான் குண்டு சாந்தன் அப்படிங்கிற திருச்சியில் இருக்கவன் தான் முக்கியமான குற்றவாளி. அந்த திருச்சி சாந்தனை பிடிக்கிறதுக்கு பதிலாக சின்ன சாந்தனை பிடிச்சி கணக்கு காட்டிட்டாங்க. அந்த அப்பாவி சிறையில் வாடிக்கொண்டிருக்கிறான், அந்த அப்பாவி சிறையில் வாங்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி தமிழ் இன போராளிகள்லாம் பயங்கரமாக டுபாக்கூர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சின்ன சாந்தன் வந்து சாதாரண ஆள் இல்லை. EPRLF தலைவர் பத்மநாபா கொலை வழக்கில் அவன் தான் முக்கியமான அக்யூஸ்டு. அவன் ஒரு விடுதலை புலி மாதிரி, விடுதலை புலி ஆள். ஆனால் EPRLF காரங்க மாதிரி அவங்க கூட பழகி கிழகி அவன் கரெக்டாக போட்டு கொடுத்து இந்த டைமில் அவன் வருவாங்க, இந்த இடத்துல மீட்டிங் போட போகிறாங்கன்னு சொல்லி விடுதலை புலி சிவராசன் வந்து சுட்டு கொண்டுட்டு போயிட்டான். அந்த சிவராசன் சின்ன சாந்தன் அந்த வழக்குலையும் குற்றவாளி, இப்போ ராஜீவ்காந்தி கொலை வழக்குலையும் குற்றவாளி. எதுக்கு இந்த சின்ன வீடியோ இப்போ போடுறேன்னா, குண்டு சாந்தனை பிடிக்கிறதுக்கு பதிலாக சின்ன சாந்தனை பிடிச்சி குண்டு அந்த போலி போகிற அந்த அப்பாவி வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறதுக்குன்னு சொல்லி அந்த அப்பாவி சிறையில் போட்டு அடைச்சிட்டாங்க குடும்பக்காரனுங்க. இந்த மோகன்ராஜெல்லாம் அப்பாவி உள்ளே போட்டுட்டு உண்மையான குற்றவாளிக்கு 8 வருஷம் கழித்து உண்மையான குண்டு சாந்தனை பார்த்தாங்க. லோகத்தம்மன் சுட சொன்னார், ஒன்றா அவர் சுட்டுட்டார். நவம்பர் மாதம் 13ஆம் தேதி விடிய காலையில் 1991 4:10க்கு நான் அவனை சுட்டு கொண்டேன் குண்டு சாந்தனை. அதுக்கு முன்னாடியே சின்ன சாந்தனை நாங்கள் பிடிச்சி வச்சுருந்தோம். அவன் ஜெயிலில் தான் இருந்தான் அவன். இப்போ இந்த சின்ன வீடியோ எதுக்குன்னா, அவன் உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு போல் இருக்கு. அவனுடைய உடல்நிலை ரொம்ப பாதிக்கப்பட்டு திருச்சி அகதிகள் முகாம் எல்லாம் பெரிய மனசு பண்ணி அவரை ஜெயிலேருந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ஜெயிலேருந்து ரிலீஸ் பண்ணி இப்போ திருப்பி அகதிகள் முகாம்ங்கிற ஜெயிலில் கொண்டு போட்டுக்கிறாங்க. அவன் இப்போ சமீபத்தில் கூட ஒரு பேட்டிலாம் கொடுத்துருந்தான், ஐயோ எங்கள் அம்மாவை நான் பார்க்கணும், சாகறதுக்கு முன்னாடி எங்கள் அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு. அவங்க அம்மா ரொம்ப வயசானவங்களாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அவனே உடம்பு சரியில்லாமல் இருக்கான் போல தெரியுது. அந்த செய்தி நளினி மூலமாக ஒரு எனக்கு நண்பர் ஒரு ஆள் கிடச்சிது. அவன் பார்க்க போகிறாங்க. அதனால் இந்த அகதிகள் முகாமில் இருக்கிற வைத்தியம் அவ்வளோ நல்லா இருக்குன்னு நமக்கு தெரியும். அதனால் தமிழ் போராளிகள் உடனடியாக தலையிட்டு அந்த இவனை நம்ம சின்ன சாந்தனை காப்பாற்றுறதுக்காக ஒன்று ஜிப்மரில் கொண்டு சேருங்க, பெரிய ஆஸ்பத்திரியில் கொண்டு சேருங்க, நல்ல ஸ்பெஷலிஸ்டெல்லாம் அவனை சாக விட்டுறாங்க, தயவுசெய்து சாக விட்டுறாங்க. அவன் குற்றவாளி தான், அவன் தேவையான தண்டனை அனுபவிச்சு தான். ஆனால் பெற்ற தாய் மூஞ்ச கூட பார்க்க முடியாமல் அந்த பையனுக்கு ஒரு வாய் சோறு கூட ஊட்ட முடியாமல் அந்த இலங்கையில் அந்த அம்மா அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம போராளிகள்லாம் ஜெயிலேருந்து ரிலீஸ் பண்ணால் போகிறோம் அப்படின்னு சொல்லி கம்முன்னு ஆகிட்டானுங்க. அவன் எதுக்கு அகதிகள் முகாம் வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா, அவன் அந்த ஊருக்கு அமுச்சு விட்ற வேண்டியதானே, என்ன ஆகிட போகுது இப்போ, அங்கே போய் எதாவது ஆகிட்டு போகுது உங்களுக்கு, நீங்கள் எதுக்கு அவனை வச்சுக்கிட்டு இருக்கீங்க? இப்போ அந்த சின்ன சாந்தன் உயிரை காப்பாற்றுவதற்கு திராவிட மாடல் அரசு ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும், இல்லைன்னா அமித்ஷா ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும். அவன் அநியாயத்துக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் இல்லாமல் அவன் சாக விட்டக்கூடாது. தயவுசெய்து அவன் ஏற்கனவே போது தண்டனை அனுபவிச்சுட்டான். முக்கியமான குற்றவாளியான பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வெளியே இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே நிறைய தடவை சொல்லிட்டேன். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சோனியா வந்து 2004 பிப்ரவரி மாதம் தன்னுடைய கோவா மாநிலத்தில் தன்னுடைய கட்சித் தலைவரை கிளிநொச்சி காமிச்சு பிரபாகரனை சந்தித்து பேச சொல்லியிருக்கான். ஸோ அப்படின்னு சொல்லி துக்குளக்கில் வந்திருக்காது. யார்? குருமூர்த்தி எழுதியிருக்காரு. அது வீடியோ கூட நான் போட்டிருக்கேன். குருமூர்த்தி துக்குளக்குன்னு போட்டுக்கலாம், பார்த்தா வரும் உங்களுக்கு. சோனியா வந்து பிரபாகரனை பார்க்குறதுக்கு தன்னுடைய கட்சிக்காரனை அனுப்பியிருக்கான் இங்கேருந்து கிளிநொச்சியில். அப்போ வாஜ்பாய் அரசாங்கம். அதே டைமில் அங்கே அவங்க அம்மா, சோனியாவோட அம்மா வந்து இலங்கையில் போய், இந்த இங்கிலாந்தில் போய் அங்கே ஒரு விடுதலை புலி தலைவரை பார்த்துருக்காங்க. எதற்காகனா திமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்காக அப்படின்னு. ராஜீவ்காந்தி கொலையில் இருக்க குற்றவாளியை போய் பார்க்குறதுக்கு, முக்கிய குற்றவாளி பிரபாகரன், அவரை பார்க்குறதுக்கு சோனியா அமைச்சிருக்கா. அந்த சோனியாலாம் வெளியே ஜாலியாக உட்காந்துக்கிட்டு இருக்கா. 20 பில்லியன் டாலர் சொத்து சேர்த்துருக்கான்னு சொல்லி எழுதுறார் சுப்பிரமணிய சாமி ஒரு புக்கில். அவளை நம்ம ஆளுங்களால் தொட வக்கு துப்பு கிடையாது. ஏண்டி சந்திரசாமியை பிடிக்கல? ஏற்கனவே ராஜீவ்காந்தி கொலை கேஸ் நான் சொல்லியா போயிட்டே இருப்பேன். ஜூலை மாதம் 1991 ரெண்டாவது வாரமே சந்திராசாமி தான் ராஜீவ்காந்தி கொலைக்கு பின்னணி அப்படின்னு ஒரு ராஜேந்திர ஜெயின்கிற பத்திரிகாரன் எழுதி கதறி கதறி அநியாயமாக செத்து போயிட்டாங்க. அவனை கொலை பண்ணிட்டாங்க. ரைட், அதெல்லாம் விட்டு தொலைங்க. இப்போது இந்த சின்ன சாந்தனை காப்பாற்றுறதுக்கு தமிழின போராளிகள் பெரிய நாம் தமிழர் கிமிழர்லாம் இருக்காங்கல்ல, நிறைய பேர் இருக்கிறாங்க, யார் யாரோ இருக்கிறாங்க, அட்டியாப்பா. அதனால் அதெல்லாம் தயவுசெய்து அவங்கெல்லாம் சேர்ந்து சின்ன சாந்தனை காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள், தயவுசெய்து காப்பாற்றுங்கள். அவன் பெற்ற தாயோடு கடைசி காலத்திலாவது இருக்கட்டும். தயவுசெய்து சின்ன சாந்தனை காப்பாற்றுங்க. ஜெய் ஹிந்த்.